வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, பொருத்தம் பார்க்கப்படுகிறது, எண்கணித முறைப்படி பெயர் வைக்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது, ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இவ்வளோ விஷயங்கள் நான் செஞ்சிட்ருக்கேன், நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் எல்லாருமே என்ன இந்த விஷயங்களை பயன்படுத்தி பலனடையலான்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அறிவு, சென்ஸ். ஒருவருக்கு அறிவு அதிகமாக இருக்கும், ஒருவருக்கு அறிவு குறைவாக இருக்கும், ஒருவருக்கு எதை சொன்னாலும் ஏறாது. உனக்கு அறிவு தான் இல்லையா, நான் சொல்கிறது புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அறிவு மட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஷார்ப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கற்பூரம் மாதிரி. அவனுக்கு புத்தாலிப்பா, அவன் சொன்னவொடனே டப்புன்னு பிடிச்சிக்குவான்பா, எதை சொன்னாலும் உடனே செய்வான்பா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் அவன் வந்து லேட்டுப்பா, அவன் எதனா சொன்னால் லேட்டாக தான் புரிஞ்சுக்குவான், கொஞ்சம் லேட்டாகும்பா, கொஞ்சம் விட்டு பிடிங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மண்ணாங்கட்டிப்பா, அவன் வேஸ்ட்டு, அவங்கள்ட்ட சொல்லாதப்பா, வேறு ஆளை பார்த்துப்பா, அவனுக்கு அது மாதிரி வேலை அவனை விடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே இதனை இவன் செய்வான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். யார் எதை செய்யணுமோ அதை அவங்கக்கிட்ட கொடுத்து செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவார். சரி, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இது யார் யார் எந்தெந்த வேலையை செய்வாங்க, யாருக்கு அறிவு இருக்குது, யாருக்கு அறிவு இல்லை. அறிவு இல்லைன்னா சுத்தமாக அறிவு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அறிவு இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது. அறிவு எந்த அளவுக்கு அளவு ஷார்ப் மைண்டாக இருக்குதா, திட்டமான மைண்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிவு சம்மந்தப்பட்ட கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா புதன். ஒரு ஜாதகத்தில் புதன் நல்லா வலுவாக இருந்துன்னு வச்சுங்க, ஆட்சியாவோ உச்சமாவோ இல்லை நீசபங்க ராஜயோகமாவோ இல்லை ஆட்சி உச்சமாக இல்லை புதனை குரு பார்க்குறதோ, இது மாதிரி விஷயங்கள் இருந்துன்னு வச்சுங்க, நிச்சயமாக அறிவு சார்ந்த விஷயங்கள் அவர் ரொம்ப டாப்பில் போவார். விஞ்ஞானி ஆவார், சயின்டிஸ்ட் ஆவார், பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார். அப்போ புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப வலுவாக இருக்கணும். அந்த புதனை சுபகிரகங்கள் பார்க்கணும், புதன் சொந்த வீட்டில் இருக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா நல்லா செய்வார். ஒரு சிலர் என்ன சொன்னாலும் நான் சொன்ன முன்ன சொன்ன பாருங்க, அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுன்னு சொன்னால் அது கிரக அமைப்பில் இருக்குது. சிலர் லேட்டாக புரிஞ்சுக்குவாங்க, அதுவும் கிரக அமைப்பில் இருக்குது. அதனால் ஒருத்தர் வந்து இது எதுக்கு நம்ம பார்க்கணும், எனக்கு அறிவு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, என் அறிவை வச்சு நான் பயன்படுத்திக்கிறேன், நீ என்ன சொல்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அறிவு சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டு சயின்டிஸ்ட் ஆகணும், முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இருந்தாலும் கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்தால் உங்களுக்கு தோல்வியை சந்திக்க நேரிடும். எனவே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நல்லா பெரிய லெவலில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு கிரக நிலைகள் நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து சொல்ல கிரக நிலைகளை பார்க்க வேண்டும், ஜாதகத்தை பார்க்க வேண்டும். என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.